அனைவருக்கும் வணக்கம். Nithiy Healthcare மேலும் ஒரு வீடியோ. இது வந்து யாழ் போதனா வைத்தியசாலையின் கண் சத்திர சிகிச்சை நிபுணர் டாக்டர் மலரவன் அவர்கள் அண்மையில் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் ஒரு கண் சம்பந்தமான கருத்தரங்கை நிகழ்த்தியிருந்தார். இந்த கருத்தரங்கின் பொழுது கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை முதல்வர் சவுந்தரமௌலீசன் லலீசன் அவர்கள் டாக்டர் மலரவன் அவர்களின் சிறப்பை ஆற்றியதுடன் முரண் அணி தொடர்பாக டாக்டர் மலரவனுடன் இணைத்து ஒரு அருமையான பேச்சை நிகழ்த்தியிருந்தார். வாருங்கள், பேச்சுக்கள் செல்வோம்.
தமிழிலே ஒரு அணி இருக்கிறது, முரண் அணி. உவமை அணி, உருவக அணி, தற்குறிப்பேற்ற அணி, உயர்வு நவிற்சி அணி என்றெல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள். முரண் அணி என்றும் ஒரு அணி இருக்கிறது. அது என்ன முரண் அணி என்றால், திரை இசை பாட்டை சொன்னால் இலகுவாக விளங்கும். இது குழந்தை பாடும் தாலாட்டு என்றால், குழந்தை ஒரு நாளும் தாலாட்டு பாடாது, அம்மா தான் தாலாட்டு பாடும். இது குழந்தை பாடும் தாலாட்டு, அது முரண் அணி. இது மேற்கில் தோன்றும் உதயம், உதயம் கிழக்கில தான். இது மேற்கில் தோன்றும் உதயம், இது முரண் அணி. இந்த கன இளைஞர்கள் பாடிக்கொண்டு திரிவார், அழகான ராட்சசியே. ராட்சசி அழகாக இருக்க முடியாது என்பது ஒரு பொது வாதம். இப்பொழுது நான் இது ஏன் இப்படியெல்லாம் சுற்றி சுற்றி சொல்கிறேன் என்றால், டாக்டர் மலரவனை பார்க்கிற பொழுதெல்லாம் எனக்கு அந்த முரண் அணிதான் ஞாபகத்திற்கு வரும். அவருக்கும் எனக்கும் ஒரே வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு. ஆனால் அவர் இப்பவும் இருபத்தஞ்சு வயசு பொடியன் மாதிரி தான் அவருடைய தோற்றம். அதைவிட இன்னும் ஒரு ரகசியத்தை நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எங்களுடைய காலத்திலே அல்லது எங்கள் பச்சிலே, எங்களுடைய அணியிலே யாரும் அவரை மலரவன் என்று சொல்வது இல்லை. அவருக்கு ஒரு பட்ட பெயர் வைத்திருக்கிறார். அந்த பட்ட பெயர் என்னவென்றால் ஆச்சி என்பது அவருடைய பட்ட பெயர். அது பொருத்தமானது என்பதை அவருடைய கதை இன்றைக்கு உங்களுக்கு காட்டி கொடுத்திருக்கு. எங்கட காலத்துல பட்டம் வச்சவன் கெட்டிக்காரன். ஏனென்றால் அப்பவும் அவர் இப்படித்தான் ஆட்சி மாதிரித்தான் பழைய கதைகள், அவருடைய அந்த கதைக்கிற ஸ்லாங் எல்லாம் ஒரு நாட்டுப்புற கதையாகவும் ஒரு வயோதிபத்தன்மை மிக்க கதையாகவும் இருக்கும். அதை ரசித்து எங்களோடு படித்தவர்கள் அன்றைக்கே டேய் ஆச்சி என்று அவரை அழைப்பார்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. காலங்கள் மாறினாலும் அவர் மாறாமல் இந்த மண் மீது பற்றோடு எங்களோடு வாழ்கிறார். எங்களோடு படித்தவர்கள் மிக பலர், விரல் மடித்தாலும் எண்ண காணாது அவ்வளவிற்கு மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் சிலர் இங்கே வந்தெல்லாம் போயிருக்கிறார்கள். இருந்தாலும் டாக்டர் மலரவன் இந்த மண்ணை விட்டு செல்லாமல் இந்த மண்ணின் மைந்தராக எங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய விஷயம்.
அவருக்கு இருக்கிற வசதிகள் அப்படி சொல்வது கூட தவறு. அவருக்கு இருக்கிற குடும்ப சூழ்நிலைகள் கூட அவரை புலம்பெயர் நாடுகளில் ஒன்றில் கொண்டு போய் சேர்த்திருக்கலாம். அப்படியான குடும்ப அச்சுறுத்தல்கள் எல்லாம் அவரை அவர் எதிர்கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அவர் இந்த மண்ணிலே எங்களோடு வாழ்வேன் என்று உறுதி பூண்டு எங்களோடு வாழ்வது மிகப்பெரிய விடயம். யாழ்ப்பாணம் கல்விக்கும் வைத்தியத்துறைக்கும் பெயர் பெற்றது என்று சொல்வார். இன்றைக்கு பல பேர், நீங்கள் ஏ நைன் பாதையால் வருகிற பஸ் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் பல பேர் யாழ்ப்பாணத்தை நோக்கி படையெடுத்து வருவார். ஏனென்றால் இந்த சயன்ஸ் ஹாலில் படிக்க வேண்டும், யாழ் போதனா வைத்தியசாலையில் வைத்தியம் செய்ய வேண்டும். அதிலும் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைத்தியம் செய்ய வேண்டும் என்று வருகிறவர்களில் பலர் கண் சத்திர சிகிச்சை நிபுணரை டாக்டர் மலரவனை சந்திக்க வேண்டும் என்றுதான் பல பேர் வருகிறார்கள். அது அனுராதபுரமாக இருக்கட்டும், புலனறுவையாக இருக்கட்டும், மிக பல மைல் தூரங்களிலே இருந்து இங்கே நாடி வருகிறார்கள் என்பது கூட இந்த மண்ணுக்கு இருக்கிற பெருமை. அத்தகைய ஒருவர் எப்படி நேரத்தை பகிர்வார் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். நாங்கள் செய்த நல்லூழ் அல்லது மாதவம், டாக்டர் மலரவன் ஒரு மாதத்திற்கு முன்னரே இந்த நாளை அவர் தேர்ந்தெடுத்தார். அப்படி தேர்ந்தெடுத்து அவர் இன்று காலை இருந்த சத்திர சிகிச்சையை கூட ஒத்தி வைத்தார். ஒத்தி வைத்து எங்களுக்காக இந்த இரண்டு மணி நேர பொழுதை ஒதுக்கி, உங்களுக்கு தெரியும், அவரை தனியார் மருத்துவமனையில் சந்திப்பதென்றாலும் நல்லூர் தீர்த்தத்திலே சனன் நின்றதைப் போல ஒரு பெரிய அணியாக நோயாளர்கள் காத்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் விட்டு விசாலமாக நல்லாக ஆறுதலாக அவரோடு கதைத்து அவருடைய நன்மையை பெற்றுக்கொண்டோம். உடல் உறுப்புகளுக்குள்ளேயே கண்தான் மிகவும் முக்கியமான அங்கம். அதனால் தான் ஒரு நாயனார் கண்ணை இடந்து அப்பினார் என்று உயர்ந்த தியாகமாக அதை காட்டுகிறோம். மாணிக்க வாசகர் கூட அப்படி ஒரு தியாகத்தை என்னால் செய்ய முடியாது என்று பாடுகிறார். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை என்று பாடுகிறார். ஆகவே கண் மிகவும் முக்கியமானது. பாரதியார் கூட கண்ணன் என்கிற ஆண்பாலுக்கு ஒரு பெண்பால் சொல் அமைத்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்தவர் சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணன் என்று பாட வேண்டியவர் பெண்பாலை பாடுகிற பொழுது சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா என்று பாடினார். கண்ணனுடைய பெண்பாலாக கண்ணம்மா என்று பார்க்கிறார்.
ஆகவே இந்த கண் அவ்வளவிற்கு முக்கியமான. ராமாயணத்திலே கூட தசரதனிடம் வரம் கேட்கிறாள் மனைவி. இந்த வரத்தை நீ கேட்பதை மாற்றிவிடு, மண்ணே கொள், இந்த தேசத்தை வேண்டுமென்றால் ஏற்றுக்கொள், ராமனை காட்டுக்கு அனுப்புகின்ற அந்த எண்ணத்தை மாத்திரம் விட்டுவிடு, மண்ணே கொள், மற்றியது ஒன்று மற என்று சொல்ல வந்தவன் முதலடி சொன்னான், கண்ணே வேண்டுமெனினும் ஈயக்கடவேன் என்றான். இந்த இந்த கண் தசரதனாகி என்னுடைய கண் வேண்டுமென்றாலும் நான் கண்ணத்தாரன். அவ்வளவிற்கு கண் மிகவும் பெருமதியானது. ஆகவே அந்த கண்ணிற்கு சிகிச்சை செய்கிற வைத்தியர் எவ்வளவு முக்கியமானவர் என்பதை நாங்கள் அறிவோம். எனவே இன்றைக்கு ஒரே ஒரு வைத்தியராக, வைத்திய நிபுணராக டாக்டர் மலரவன் இந்த பிரதேச மக்களுக்கு கிடைத்த மாதவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அவருடைய கல்வி பாடசாலை கல்வி காலத்திலே அவர் கோப்பாயிலே கண்ணகியம்மன் சூழலிலே தான் வாழ்ந்தார். அவர் வல்வெட்டித்துறை மண்ணை சேர்ந்தவர், வடமராட்சி மண்ணை சேர்ந்தவர். இங்கே யாழ்ப்பாணம் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியிலே அவர் குறிப்பிட்டதைப் போல மிக சிறு வயதிலே இருந்து உயர்தரம் வரை என்னோடு நான் செய்த மாதவம் ஒரே வகுப்பிலே ஒரே வாங்கிலே அவரோடு இருந்து படிக்கக்கூடிய ஒரு வசதியை நான் பெற்றேன்.